ஆத்மா பேசுகிறது. ஆதவன் மைந்தன். எனது ஆத்மார்த்தமான அன்பு நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். தனிமனித ஒழுக்கம். இறைவனால் நமக்கு அளிக்கப்பட்ட இவ்வாத்மா இருவேறு ஜீவன்களால் அளிக்கப்பட்ட இவ்வுடலை கொண்டு இயங்குகிறது. இவ்வுயிரும் இவ்வுடலும் படைக்கப்பட்ட முதற்காலத்தில் முதன் முதலில் முதல் யுகத்தில் மிக மிக தூய்மையான நிலைதனையே கொண்டிருந்தது என்பதே உண்மை. அவ்வமயம் சிருஷ்டியானது மனதால் நிகழ்ந்தது. முதல் ஆண் பெண்ணுக்கு முன்பாக இயற்கையான புல் பூண்டு என்று தொடங்கி பற்பல உயிரினங்களும் தோன்றி எந்தவிதமான காழ்ப்புணர்ச்சியும் கொள்ளாது ஒரு மனதோடு வாழ்ந்து கொண்டிருந்தது. மனிதனும் தோற்றுவிக்கப்பட்டான். அவனுக்கு துணையாக பெண்ணும் தோற்றுவிக்கப்பட்டாள். இயற்கையோடு ஒன்றி ஒரு நிலையான இன்பமான லோகம் சொர்க்க பூமியாக திகழ்ந்திருந்தது. காலம் மாறியது. மூன்று எழுத்தானது ரெண்டு எழுத்தை சேர்த்து மீள அது மூன்றானது. அது நான்காக இருந்த எழுத்தில் ஓர் எழுத்தை மாற்றி லோகத்தை மாற்றியது. மூன்று எழுத்து யுகம் நான்காக மாறியது. மூன்று எழுத்து மீள நான்கெழுத்தை ஐந்தெழுத்தாக மாற்றி உலகையே மாற்றியது. ஆம், சொர்க்கலோகமாக இருந்த இவ்வுலகம் காலமாற்றத்தால் மனம் எனும் மூன்றெழுத்தை தன்னுடன் ரெண்டெழுத்தான ஆசையை சேர்த்தது. அது மீள மோகம் எனும் மூன்றெழுத்தாக மாறி நான்காக இருந்த இன்பம் எனும் ஒன்றை ஓர் எழுத்தை மட்டுமே மாற்றி துன்பமாக்கியது. லோகத்தையே மாற்றியது. அது திரேதா என்ற மூன்றெழுத்து யுகம் துவாபர் எனும் நான்கெழுத்து யுகமாக மாற்றியது. செயல் எனும் மூன்றெழுத்தானது தனக்கு முன் தோன்றிய நான்கெழுத்தான எண்ணத்தை மாற்றி ஐந்தெழுத்தான சம்சாரம் ஆக மாற்றியது. ஐந்தெழுத்தான சம்ஸ்காரம் ஆக மாற்றியது. உலகமே மாறத் துவங்கியது. யுகம் யுகம் மாறியது.
மனதிற்கு கட்டுப்பட்டவன் இறைவன் தோற்றுவித்த மொழியிலிருந்து எழுத்துக்கு கட்டுப்பட்டு மந்திரம் எனும் அஸ்திரத்தம் தோன்றியது. இதிலிருந்து மேலும் மேலும் ஆசைகளை கூட்டி இன்பத்தை விட்டு பகையை ஏற்படுத்தி துன்பம் தேடி இன்பத்திற்கு இன்பத்தை மனதிற்கு எட்டா கனியாக்கினான். மனம் கிடைத்ததையெல்லாம் இன்பமாக்க தவறான பாதையை தேடி உலகத்தையே மாயையில் உழலச் செய்தது. மனமும் மாயையில் உழன்று துன்பமான நகரத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. மீள தான் முன்னிருந்த நிலையை அடைய மனமானது இன்பமான லோகத்தை ஏற்படுத்த மனம் தான் இழந்த நிலையை தன் மனதிலிருந்த இன்பத்தை அடைய தூய்மையை, அமைதியை, அன்பை தேடி அலைகிறது. வழிகாண்போம், மேலும் வளரும். ஆதவன் மைந்தன்.